அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு துலா லக்னத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோயில்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்போது இந்த உலகத்தில் இந்த துலா லக்னத்தில் ஒருத்தர் பிறந்தா, துலாம்னா தெராசு எல்லாத்துக்குமே தெரியும். துலாம்னா தெராசுன்னு தெரியும். அந்த தெராசு யாருங்கிறது முதல் தெரியணும். நீதி தேவதை. கடைசி காலத்து வரைக்குமே நியாயத்துக்காகவும் நீதிக்காகவும் போராடணுங்கிறதுக்காக நீதிபதி அப்படிங்கிற நீதி தேவதை தான் துலாம். இந்த துலாம் வந்து கடைசியில் பாருங்கள், ஆண் தட்டு பெண் தட்டுங்கிற மாதிரி ரெண்டு தெராசும் ரெண்டு தட்டில் ஈவனாக இருக்கணும் வார்த்தைகள் அளந்து அப்படிங்கிறதுக்காக துலா லக்கணத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த துலா லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்தால் யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட்டை கொஞ்சம் எடுத்துக்கங்க. அப்போ தான் நீங்களும் ஒரு புடிமானமாக வாழ முடியும். ஏன் அப்படின்னா துலாம்ங்கிறது தெராசு சும்மா நிற்குமா? தெராசு முதல் சும்மா நிற்குமா? நிற்காது. யாரோ ஒருத்தர் பிடிச்சா நிற்கி. அப்போ யார் பிடிக்கிறதுன்னு, நீங்கள் துலா லக்கணத்தில் பிறந்துட்டீங்க, உங்களை யார் பிடிக்கிறதுன்னு, உங்களை யாராவது பிடிக்கலன்னா நம்ம விழுந்துருவோம்ல. அப்போது அங்கேருந்து ஒரு கயிறாவது கட்டுறக்கு ஒரு பேலன்ஸ் வேணும்னா அது ஒருத்தர் கட்டி விட்டா தான் பிடிக்க முடியும். அப்போ யாரோ ஒருத்தர் துலாம்னு பிடிச்சா தான் இந்த துலா லக்கணம் இயங்குமா. அப்போ இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக கிடைச்ச விஷயந்தானே. அப்போ நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் எல்லாம் துலா லக்கணத்தில் பிறந்தால் நியாயம், நீதி, நேர்மை இது எல்லாமே நம்ம சமுதாயத்துக்கு எல்லாம் தேவைன்னு சொல்லி ஆதி காலத்தில் இந்த யோகத்தை எல்லாமே பலப்படுத்தியிருக்காங்க. அப்போ இதெல்லாமே ஜோதி ரீதியாகவே நம்மளுக்கு அந்த யோகங்கள் எல்லாமே ஆண்டவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் இது எல்லாமே செய்ய முடியும்னு நம் முன்னோர்கள் அதை ஊர்ஜினப்படுத்தியிருக்காங்க. பாருங்கள், இந்த துலா லக்கணத்தில் பிறந்தால் இந்த துலா லக்கணம் எல்லாமே பாருங்கள், இதில் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. ஏன்னா மேசத்தில் வந்து சூரியன் உச்சம், துலாத்தில் வந்து சூரியன் நீசம். அப்போ சீக்கிரம் பிரைட் பண்ணுறதுக்கு இல்லாமல் இந்த துலா லக்கணம் அப்படியே அவங்களோட திறமைகள் அத்தனை இருந்து பிரைட் ஆகாது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த ரகசியம் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேன். 2026 பிறக்கும் முன் இந்த பதிவு உங்களுக்காக. ஏன்னு கேட்டால் இந்த 2025லேயே இந்த பதிவை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த துலா லக்கணத்தில் சூரியன் நீசமாக இருக்கிறனால அவங்க வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வரும்னு நினைப்பாங்க. ஆனால் சூரியன் அந்த வீட்டில் வந்து நீசமானதுனால அந்த பிரைட்டாக விடாது. அதனால் யார் பிரைட்டாக இருக்காங்களோ அவங்களோட சப்போர்ட்டு நம்ம எடுத்துக்கணும். அப்படின்னு என்ன, வெளிச்சம் எங்கே இருக்கோ அங்கே போய் நின்றுக்குங்கன்னு. அப்போ நீங்கள் உங்கள் முகம் தெரியுமல்ல.
இதே சூரியன் மேசத்தில் இருக்கிறது அப்படி கிடையாது. மேசம் வந்து ஆல்ரெடி அந்த வீடே பூராமே பிரைட்டாக இருக்குது. ஆல்ரெடி அது சூரியன் உச்சம், அது ஃபுல் பவர். ஆனால் இங்கே சூரியன் நீசம். இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியணும். அப்படின்னு என்னங்க, எப்பவுமே அதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரமே என்ன தெரியுங்களா? உங்கள் வீட்டில் எப்பவுமே ஒரு பூஜை ரூமில் அணையாத ஜோதி ஒன்று ஏற்றி வைங்க. அந்த சூரியன் நீசமாக இருக்கிறது சூரியன் உச்சமானா அந்த பவர்லேயே நீங்கள் வாழ்ந்துருவீங்கன்னு. அதனால தான் அந்த காலத்தில் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. வள்ளலார் விளக்கு போட்டதுக்கு காரணமே வழக்க விளக்காக மாற்றினது வள்ளலார் தான். அப்படின்னா பார்த்துக்குங்க, வழக்க விளக்காக மாற்றினது. அங்கே பாருங்கள், வழக்கு தொடர்ற இடத்துல என்ன இருக்குது? நீதிபதி இருக்காங்க. இந்த நீதி தேவதை வந்து வழக்கு யாராவது நடத்துனாங்கன்னா, இந்த வழக்கை வந்து நியாய நீதி நேர்மையாக இருந்து நம்ம மேலே வழக்கு போட்டாங்கன்னா அதை உடைக்கிறதுக்கு நீங்கள் விளக்கு போடுங்க, உங்கள் தோஷ நிவர்த்தி ஆகுமா. அது வள்ளலாருடைய கோவிலில் தான் ஆதி காலத்திலிருந்து அந்த மண்ணில் தீபம் ஏற்றி வச்ச அணையாத விளக்கு இன்னைக்கு வரைக்கும் எரியுது. அதை சுற்றி பிரகாசம் இருக்குது. ஆறா ரொம்ப ரொம்ப ஆறா இருக்குது அந்த கோயிலில். எதனால்? வழக்க விளக்கால தான் தீர்க்க முடியுங்கிறத வள்ளலார் ஒருத்தர் தான் விளக்கு போட்டு காமிச்சார். அன்னைக்கு அவர் பற்ற வச்ச அடுப்பு அமையல, அன்னைக்கு அவர் பற்ற வச்ச விளக்கு அமையல. அப்படின்னா எந்த நேரத்தை அவர் சூஸ் பண்ணியிருப்பார்? எப்படி ஞான உதயமாக இருக்கு? யார் ஐயா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் எல்லார் பேருமே இருக்காங்க இல்லைங்களா? இவங்கெல்லாம் சித்தர்னே தியானம் பண்ணி உலக மக்களுக்காக எழுதுற அத்தனை பேருக்கு ஜோதிடம் தெரியும், அத்தனை பேருக்கு ஜோதிடம் தெரியும், அஷ்டம சக்தி தெரியும், பறக்கும் சக்தியும் தெரியும். எப்போ ஜீவ சமாதியாகி மண்ணுக்குள்ளே பிறப்பெடுத்து அடுத்த பிறவி என்ன எடுத்து வர வரைக்கும் சித்தர்களுக்கு தெரியும். நம்மளை பித்தர்களை ஆக்கி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அவங்க பித்தர்களாக இருந்து சித்தர்களாக மாறி அவங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று மறுபிறவி எடுத்து வந்து 3000 வருஷம் 4000 வருஷம் ஒவ்வொரு சித்தர்கள் ஜீவசமாதி ஆனாங்கன்னு சொன்னதுக்கு காரணமே பிறவி முடிஞ்சால் மறுபடியும் பிறவி வேணும்னு வாங்கிக்குவாங்க. காரணம் அஷ்டம சக்தி கையில் வச்சுருக்காங்க. அப்படின்னு பாருங்கள், அவங்களுக்கு அந்த அந்த பவர் அவங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்போது இந்த துலா லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா யாரோ ஒருத்தர் பிடிச்சா தான் நிற்குங்கும் போது தன்னிச்சு இயங்குனா நம்ம கீழே விழுந்துருவோன்னு தெரிஞ்சுதான் இன்னொருத்தரை பிடிக்கிறக்காக 2 தட்டு வச்சாங்க. எனக்கு பேலன்ஸ் கம்மியாக இருக்கிறனால நான் உன்னை கொஞ்சம் தொட்டு பிடிச்சிக்கிட்டுமா அப்படிங்கிறக்காக. அப்போ இந்த துலா லக்கணம் பிரைட்டாக வர நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன் சார். எல்லாருமே தொழிலை அசுர வளர்ச்சிக்கு நான் வர அளவுக்கு எல்லாம் அந்த பாயிண்டில் வந்து நின்றுது சார், என்னன்னே தெரியல அப்படிம்பாங்க. அது காரணம் வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் வீட்டில் ஒரு அணையாத ஜோதி யார் வீட்டில் இருக்கணும்னா இங்கே தான், இந்த துலா லக்கணக்கார் வீட்டில் தான் அணையாத ஜோதி எரியணும். அகல் விளக்கு மாதிரி வீட்டில் கோயிலில் எப்படி கருவறையில் விளக்கு எரியுதோ அதுபோல் அந்த இடத்துல எரியணும்.
ரொம்ப பாதுகாப்பாக விளக்கு போடுங்க. அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நினைவுகள் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். விளக்கை ஒரு அழகாக கூண்டுக்குள்ளே வச்சு ஒரு கண்ணாடிக்குள்ளே எல்லாம் உள்ள ஒரு பேக்கிங் பண்ணி நெருப்பில் தீபம் ஏற்றுறது எந்த விதமான விபத்துகள் இல்லாமல் செய்யணும். ஏன்னு கேட்டால் அவர் விளக்கு போட சொன்னாங்க, நாங்கள் விளக்கு போட்டால் தெரியாமல் இப்படி நடந்துருச்சுன்னு எந்த ஒரு பேச்சும் வரக்கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த விளக்கு கடவுளுக்காகவும் உங்களுக்காக ஏற்றுறீங்க, அது யாருக்கும் துன்பம் இல்லாமல் ஏற்றணும். அப்போது அதுபோல் ஜாதக ரீதியாக நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் துலாலக்கணத்தில் பிறந்தால் யாராவது ஒருத்தர் தூக்கி பிடிக்கணுங்கிறத அன்னைக்கு காமிச்சிருக்காங்களா இல்லையா? நீதி தேவதைக்கு கருப்பு கண்ணு கட்டி வச்சுருப்பாங்க. அது என்ன ரூல்? சனி அந்த வீட்டில் உச்சம். சனினா நீதிமான், நியாயன்னு பாரு நீதினு பாரு, சித்தப்பா பெரியப்பா மாமா மச்ச பங்காளின்னு கண்ணை திறந்து பார்த்து உன்னுடைய காதுக்கு தெரியாமல் கண்ணை பார்த்து ஏமாந்துடாதீங்கிறக்காக கண்ணை கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா கண்ணை கட்டலின்னு வச்சுக்கோங்களேன், பெத்த தாயோ பெத்த தகப்பனே வந்து வழக்கில் நின்னாலும் கூட ஐயோ அம்மாவுக்காக அப்பாவுக்காக நம்ம சப்போர்ட் பண்ணி பேசிடுவோமேன்னு சொல்லி போட்டு கண்ணில் பார்க்கக்கூடாதுங்கிறக்காக கண்ணை கட்டி வச்சுருக்காங்க. அப்போ நீதி தேவதையுடைய வாசலில் நீதி கிடைக்கணுங்கிறக்காக நீதி தேவதையுடைய சாமியை கொண்டு வந்து அந்த வாக்கு வந்து வாய்மையே வெல்லுங்கிற இடத்துல நீதி தான் ஜெயிக்கணும், நீதிமான் தான் வாழணுங்கிறதுக்கு தான் துலாம்ங்கிறத தெராசையும், அங்கே சனி உச்சமாக இருக்கனால கருப்பு கோட்டையும், அந்த இடத்துல நீதி தேவதைக்கு கண்ணை கட்டி அந்த இடத்துல சூரியன் என்பது பிரகாசம் இல்லாமல் அந்த இடத்துல குற்றவாளியாக நின்று நியாயத்துக்கு மட்டும் போராடுன்னு சொல்லி இந்த துலா லக்கணத்தை ஆதி காலத்தில் இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. எப்படி என்ன ஒரு வாழ்க்கை, என்ன ஒரு பேச்சு, என்ன ஒரு இது, இதெல்லாம் ஜாதக ரீதியாக நீங்கள் உள்ளே போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதம். கரெக்டாக 40 வருஷம் அனுபவம் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இந்த உலகத்துக்கு கிடைச்சது. ஜோதிடத்தில் 40 வருஷம் கண்டெடுத்த பொருள். 32 வருஷம் ஜோதிடத்துக்குள்ளேயே வந்தாச்சு. மீதி 8 வருஷ வாழ்க்கை எழுத்தாணி எடுத்து நாக்கில் எழுதுன ஒன்றுமே எனக்கு ஜோதிடம் அந்த காலத்திலேயே பாரம்பரிய ஜோசிங்கனால நம்ம அப்பா ஜோசியர், தாத்தா ஜோசியர், அவங்களுடைய பாட்டை முப்பாட்டனால எனக்கு விவரம் தெரிஞ்சு நிறைய பேர் 70 வருஷம் 80 வருஷம் பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1200 வருஷம் கொண்டு தலைமுறை தலைமுறையாக பார்க்குற வம்சத்தில் நம்ம இந்த பிறவி எடுத்தேன். இந்த பிறவி எடுத்து என்னுடைய ஜோதிட அனுபவம் 40 ஆண்டு காலம் என் ஞானசக்தியில் உதயமாச்சு. இன்றைக்கி இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தை எழுதியிருக்கேன். இந்த புத்தகமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா A4 size 1736 பெரிய புத்தகம். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணாலே உங்களுக்கு வந்து வீட்டுக்கே 2 நாளில் கிடச்சிரும். இந்த துலா லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னு சொன்னால் இது சுக்கிரனுடைய வீடு, துலாம் என்பது தெராசு. அதனால் இந்த சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறனால இது யாரை போய் நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரணும்னா அதாவது ஸ்ரீரங்கநாதர் கோவிலில் ஆண்டாள் இருக்காங்க. இந்த ஆண்டாளையும் பார்த்துட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த கோவிலில் சுக்கரனுக்குன்னே ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கு கோயில் இருக்குது. இந்த ரெண்டு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் போதும், உங்கள் துலா லக்னம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் 5 விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அது ஜாதக ரீதியாக நம்மளுக்கு அந்த எல்லா யோகம் இருக்கிறதுனால நம்ம ஜோதிடம் வந்து பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறேன். சென்னையில் வடபழனி முருகன் கோவில் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அது வந்து ஜோதிட அலுவலகம் இருக்கிறனால அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். சுபமாரி முத்துன்னு மட்டும் யூடியூப்பில் போட்டிங்கன்னா போதும். உலகத்தில் நம்ம எத்தனை பதிவுகள், ஆயிரக்கணக்கான பதிவுகள் கொடுத்துருக்கேன். மக்களுக்கு தேவையானது அத்தனையும் அதில் இருக்குது. இதை மறக்காமல் இதெல்லாமே செய்யுங்க. வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.